எனக்குள்ள பொறுப்பு. தேவார பாடலில் திருநாவுக்கரசர் இவ்வாறு பாடுகிறார். தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. இதன் பொருள், இறைவா, உனக்குள்ள பொறுப்பு அடியார்களாகி எங்களை தாங்குவது, அதுபோல் எனக்குள்ள பொறுப்பு எங்களை தாங்கும் உனக்கு பணி செய்து கிடப்பதே. இவ்வுலகை படைத்த கடவுளுக்கும் பொறுப்பு உண்டு, படைக்கப்பட்டவர்களாகிய மனிதர்கள் நமக்கும் பொறுப்பு உண்டு என்பதை அவர் சுட்டிக்காட்டுகிறார். கடவுளுக்கு உரிய பொறுப்பு நம்மை பாதுகாத்தல், நமக்குரிய பொறுப்பு நம்மை பாதுகாக்கும் இறைவனுக்கு பணி செய்தல். விடுதலை பயண நூல் முப்பத்தி ரெண்டு பதினொன்று முதல் பதினான்கு வசனங்களில் மோசே கடவுளுக்கு உரிய பொறுப்பை சுட்டி காட்டுகிறார். பொற்கன்றை செய்து இஸ்ராயல் மக்கள் வழிபட்ட பொழுது கடவுள் அவர்களை அழிக்க நினைக்கிறார். ஆனால் மோசே இந்த வசனங்களில் கடவுளுக்கு உரிய பொறுப்பை சுட்டிக்காட்டி, நீர் அவர்களை அழிக்கலாமா, காக்க வேண்டுமல்லவா என்று சொல்லி கடவுளுக்குரிய பொறுப்பையை சுட்டி காட்டுகிறார். அதே போல மனிதர்களுக்கு உரிய பொறுப்பை தூய யோசேப்பு நமக்கு சுட்டி காட்டுகிறார். மரியாளின் கணவராக இருந்து அவரை பாருங்கள், நீ மரியாளை கண மனைவியாக ஏற்றுக்கொள் என்று சொன்ன அந்த தருணத்திலிருந்து எப்படி மரியாளையும் குழந்தை இயேசுவையும் பாதுகாக்கிறார் என்று பாருங்கள். நற்செய்தி நமக்கு எடுத்து கூறுகிறது, மரியாளை கூட்டிக் கொண்டு யோசேப்பு பெத்லகேம் என்னும் ஊருக்கு சென்றார். எங்கிருந்து? நாசரேத்திலிருந்து. நாசரேத்துக்கும் பெத்லகேமுக்கும் இடையே உள்ள தூரம் முப்பத்தி ஓரு கிலோமீட்டர். கூகுள் மேப்பில் சென்று பாருங்கள். அதை காலால் நடக்க நேர்ந்தால் மூன்று மணி நேரம் ஆகும். கனவில் எச்சரிக்கப்பட்டு பெத்லகேமிலிருந்து எகிப்துக்கு ஓடிப்போகிறார். பெத்லகேமுக்கும் எகிப்தின் எல்லையாகிய ராஃபாவுக்கும் இடைப்பட்ட தூரம் அறுநூற்றி தொண்ணூற்றி நான்கு கிலோமீட்டர். இடைவிடாமல் நடந்தாலும் கூட ஆறு நாட்கள் ஆகும் என்று கூகுள் மேப் நமக்கு சொல்கிறது. மீண்டும் அங்கிருந்து நாசரேத்துக்கு திரும்பி வந்தார். இதெல்லாம் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக நடந்தது. காலால் நடந்தேதான் யோசேப்பு சென்று குழந்தையாகிய இயேசு கிறிஸ்துவையும் மனைவியாகிய மரியாளையும் காப்பாற்றியிருக்கிறார். அப்படி என்றால் அவர் எவ்வளவு பொறுப்பு மிக்கவராக இருந்திருக்கிறார் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே கடவுளுக்கு உரிய பொறுப்பை கடவுள் செய்கிறார், நமக்குரிய பொறுப்பை நாமும் செய்வோம். இதையே தான் எபேசியர் மூன்று இரண்டில் தூய பவுலும் இன்று நமக்கு சுட்டி காட்டுகின்றார். உங்கள் நலனுக்காக எனக்குள்ள பொறுப்பு என்பதை நீங்கள் அறிவீர்கள், உங்களது பொறுப்பும் என்ன என்பதை அறியுங்கள்.